எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject fixed mindset versus growth mindset. Fixed mindset அப்படின்றதுக்கு ஈக்குவலான Tamil வார்த்தை என்னன்னா நிலையான மனநிலை. குரோத் மைண்ட் செட்னா வளர்ச்சிக்கான மனப்பான்மை இப்படின்னு கூகுள் சொல்லுது. கிட்டத்தட்ட அது கரெக்டு தான். இப்போ இந்த ஃபிக்ஸ்டு மைண்ட் செட் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இந்த எபிலிட்டி, டேலண்ட், இன்டெலிஜென்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது வந்து எல்லாருக்கும் வந்து ஃபிக்ஸ்டு, ஃபிக்ஸ் ஆனதை வந்து நம்மளால் மாற்ற முடியாது இப்படின்ற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அது ஒரு ஸ்கூலில் படிக்கிற பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு வந்து ஃபிசிக்ஸு நல்லா வரும், கெமிஸ்ட்ரி நல்லா வரும், சில பேருக்கு மேக்ஸ் நல்லா வரும், சில பேருக்கு லாங்குவேஜ் நல்லா வரும், அதாவது தமிழோ இங்கிலீஷோ நல்லா வரும், சில பேர் கம்ப்யூட்டரில் பூந்து விளையாடுவாங்க. அப்போது ஒரு சப்ஜெக்ட் வர்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, வேற ஒரு சப்ஜெக்ட் நமக்கு வராது அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இதுதான் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். இப்போ இனி கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டுக்கு சில எக்ஸாம்பிள் பார்ப்போமே. எனக்கு மேக்ஸ் வராது அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்காக உழுந்து உழுந்து போய் படிக்கிறதுல லாஜிக் இல்லை, இதுக்காக டியூஷன் போகிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இதுக்காக ஒரு ஹெல்ப்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போனால் ஏதாவது வராது இல்லை எனக்கு மேக்ஸு, இதுக்கே முட்டி மோதணும் அப்படின்னு ஜகா வாங்குறது ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறீங்க, எஸ்பெஷலி ஐடின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு புரிஞ்சுக்கிறது சொல்கிறேன். ஐடி பார்த்தீங்கன்னா டெய்லி புதுசு புதுசாக ஏதாவது ஒன்றே இருக்குது. அந்த கம்பெனியில் புதுசாக ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு சாஃப்ட்வேர் பண்ண வேண்டிய நிலமை வருது. உங்களை கேட்குறாங்க, நீங்களும் அந்த சாஃப்ட்வேர் கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் எனக்கு 40 வயசு ஆயிடுச்சுங்க, இனிமேல் நான் எதுங்க புதுசாக கற்றுக்கிட்டு, கற்றுக்கிற வயசுலாம் தாண்டிட்டேங்க, இனிமேல் என்னால் கற்றுக்க முடியாதுங்க, கற்றுக்கிட்டாலும் புரியாதுங்க, மனசில் நிற்காது. இது ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். மூணாவது மியூசிக்கு. எல்லாம் எக்ஸாம்பிள் புரியறதுக்கு தான் உங்களுக்கு மேற்பட்ட எக்ஸாம்பிள் சொல்கிறோம். மியூசிக், நீங்கள் ஒரு மியூசிக் கிளாஸ்க்கு போகிறீங்க, கற்றுக் கொடுத்தாங்க, ஓகேவா? அப்போ ஏதோ ஒரு ராகமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வரவே இல்லை. உடனே சொல்கிறீங்க, எங்கள் குடும்பத்திலே யாருக்குமே வந்து இந்த கலை இது இல்லை, மியூசிக்குக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த கனெக்ஷனும் கிடையாது, நான் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண வந்திருக்கேன், அப்போ எனக்கும் வராது. இது வந்து ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். Growth mind செட்னா என்னென்னா வளர்ச்சிக்கான மனப்பான்மை. அவங்களுக்கும் தெரியும் எபிலிட்டி, இன்டெலிஜென்ஸ், டேலண்ட்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு லெவலில் இருக்கு. ஆனால் முயற்சி செய்தால் எல்லாம் ஒரு லெவல் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னென்னா, இதே மேக்ஸ் வச்சுப்போமே, எனக்கு மேக்ஸ் வராது, இது அவங்களுக்கு தெரியும், மேக்ஸ் ஒரு 60-70 மார்க் தான் எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்க என்ன நம்புவாங்கன்னா, நான் டியூஷனுக்கு போனால் அந்த மாஸ்டர் எனக்கு ஸ்பெஷலாக டெக்னிக்கலாக சொல்லி கொடுத்தாருன்னா நான் 70 வாங்குறவன் 80 வாங்குவேன், இல்லை 90 வாங்குவேன். ஓகேவா? நான் ஆன்லைனில் யூடியூப்பில் நல்லா சொல்லிக் கொடுக்குறோம், அவங்களோட நாலேஜ் கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டா இன்றைக்கி நினைக்கிறேன் பெட்டராக வந்துடுவேன். செய்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நம்ம பெட்டர் ஆயிடலாம் இப்படின்னு தோன்றது growth mindset. அடுத்த எக்ஸாம்பிள், சாஃப்ட்வேர் நம்ம பேசணும் இல்லையா, புது டெக்னாலஜி கற்றுக்கணும். பாருங்களேன், நான் ஸ்கூல் படிக்கும்போது பேசிக் ஃபோர்ட்ரான் அப்படின்னு லாங்குவேஜஸ் இருந்தது. இப்போ இந்த காலத்து பசங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது, அப்படி ஒன்று இருக்குன்றதே தெரியாது. ஏன்னா அவங்களாம் படிக்கல அதெல்லாம். காலேஜுக்கு வரும்போது நாங்கள் வந்து வேற படித்தோம், பாஸ்கல் படித்தோம், கோபால் படித்தோம், சி படித்தோம், C++ படித்தோம். இதை முடிச்சு நாங்கள் ரியல் டைம் லைஃபுக்கு வரும்போது இது எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. அப்போ வந்து ஃபாக்ஸ் பேஸ்னு ஒன்று இருந்தது, விபி இருந்தது, ஆரக்கிள் இருந்தது, அதுக்கப்புறம் .NET, data warehousing சொல்லி புதுசு புதுசாக வந்து இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட்டாக இதில் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ டெய்லி கற்றுக்கணும்னு மட்டும் நமக்கு தெரியுது, கற்றுக்கிட்டே இருந்தால் தான் இங்கே இருக்க முடியும். அதே மாதிரி இந்த சிஏ இருக்காங்க இல்லையா, ஏன்னா டெய்லி அந்த சட்டம் மாற்றினே இருக்காங்க, அந்த அக்கௌண்ட்ஸிங் ரிலேட்டடாக அவங்களும் டெய்லி படிச்சுட்டு தான் இருக்காங்க, டெய்லி அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி லாவில் ஏதாவது ஒரு சட்டம் புதுசாக பாஸ் பண்ணாங்க, கோர்ட்டில் ஏதாவது சொன்ன, சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னால் உடனே இந்த வக்கீலுங்கெல்லாம் அதெல்லாம் படிச்சு வச்சுப்பாங்க. ஸோ க்ரோத் மைண்ட் செட் இருக்கவங்க வந்து டெய்லி அப்டேட் பண்ண முடியும், ட்ரை பண்ணால் வராதது ஒன்றும் இல்லை அப்படின்னு முயற்சி பண்ணுறோம். மூணாவது மியூசிக் ட்ரை பண்ணுறாங்க, வரல. என்ன எல்லாருக்கும் அதுக்கு அந்த பர்டிகுலர் போர்ஷன் கற்றுக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குடும்பத்தில் யாருக்கும் அந்த வாசனையே இல்லைன்னா நமக்கு ஒரு 2 மாதம் ஆகலாம், இல்லை 6 மாதம் கூட ஆகலாம். ஆனால் முயற்சி பண்ணால் வராமல் இருக்காது, ட்ரை பண்ணால் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கும். நான் என்னோட லைஃப் டைம் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். நான் ஸ்கூலில் படிப்பேன், நல்லா படிப்பேன். Okay, one of the topper ஸ்கூலில். நான் போய் கலந்துக்கிற போட்டிகள்லாம் என்னென்னா, பேச்சு போட்டியில் கலந்துப்பேன், அந்த எஸ்ஏ காம்படிஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு கலந்துப்பேன், டிபேட் இருக்குல்ல பட்டிமன்றம், இதுக்கு கலந்துப்பேன். நான் போய் கலந்துக்காத ஏரியா என்ன தெரியுமா? Running race, shot put, discus, இந்த மாதிரி விஷயத்தில் போக மாட்டேன். இதே என் தம்பி, அவர் சாம்பியன், அத்லெட்டிக் சாம்பியன். அவர் running 100 metres, 2 metres, 200, long jump, high jump இதெல்லாம் அடித்து துவைச்சு எல்லா ப்ரைஸும் வாங்கிட்டு வந்துடுவான். அப்போது அன்னைக்கு சின்ன பையனாக இருக்கும்போது என்னோட மைண்ட் செட் என்னென்னா, அவனுக்கு விளையாட்டு வரும், எனக்கு படிப்பு வரும். அவனுக்கு படிப்பு வராது, எனக்கு வந்து இந்த விளையாட்டு வராது, ஐ மீன் ஸ்போர்ட்ஸ் வராது அப்படின்னு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
எனக்கு ஒரு 7வது படிக்கும்போது நினைக்கிறேன், ஒரு RSSோட கேம்புக்கு போனேன். 2 நாள் கேம்புக்கு. அங்கே ரன்னிங் ரேஸ் வைக்கிறாங்க. எல்லாரும் ஓட சொல்கிறாங்க. நான் சொன்னேன் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு. கேட்டேன், ஏன் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னாங்க. நான் விளையாடினா தோற்றுருவேன், நான் விளையாடினா ஜெயிப்பேன், இல்லாட்டி விளையாடவே மாட்டேன், இதுதான் என்னோட பாலிசி அப்படின்னு. அப்போ நடத்துகிறவர் என்ன சொன்னார்னா, நீ எனக்காக ஓடு, நான் சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நீ தோத்துட்டாலும் உனக்கு ப்ரைஸ் நான் தரேன், ஓகேவா? நீ தோத்துட்டாலும் பரவாயில்ல, நான் ப்ரைஸ் தரேன். உனக்கு என்ன ஜெயிச்சாதான் நான் விளையாடுவேன்னு சொல்லல, நீ தோத்தாலும் உனக்கு ப்ரைஸ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் 3 ப்ரைஸஸ் இருக்கு, அதே மாதிரி உனக்கு ஒரு ப்ரைஸ் நான் தரேன். நீ என்ன பண்ணணும்னா ஓடும்போது திரும்பி பார்க்கக்கூடாது, நம்மளை யாராவது ஓவர்டேக் பண்ணுறாங்களான்னு பார்க்கக்கூடாது, உன்னுடைய சக்திக்கு ஃபாஸ்ட்டாக ஓடணும், அவ்வளோதான். இது மட்டும் நீ பண்ணு அப்படின்னா. அது இங்கேருந்து 100 மீட்டர் இப்படி ஓடி, அதே மாதிரி 100 மீட்டர் இப்படி திரும்பி வரணும், அதான் ரன்னிங். அப்போது அந்த கேம்புக்கு வந்த பசங்களில் ஒரு பையன் வந்து வேற ஒரு ஸ்கூல் பையன், அவன் வந்து அந்த ஸ்கூல் சாம்பியன் அவனும் நிற்கிறான். அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், அவன் தான் ஃபஸ்ட்டு, நம்ம வந்து 4வதோ 5வதோ இல்லை இருக்கிறதுலே கடைசியோ அப்படி வருவோம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லை இந்த விளையாட்டை பற்றி, நமக்கு தான் அது வராதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஃபிக்ஸ்டு மைண்ட் செட். இவர் சொன்னதுக்காக ஓடுறேன். ஓடும்போது 100 மீட்டர் ஓடுறேன் இல்லையா, அது வரைக்கும் என்னை யாரும் ஓவர்டேக்கே பண்ணலை. எனக்கே அதிசயமா இருக்கு, ஏன்னா நான் என்னை யாருமே ஓவர்டேக்கே பண்ணலையே அப்படின்னு. இனி ஒரு 100 மீட்டர் இருக்குல்ல, அங்கே அவங்க எல்லாரும் அவங்க திறமையை காட்டுவாங்க அப்படின்னு நினச்சி ரிட்டர்ன் வரும்போது அவர் சொன்ன ஞாபகம் வருது, திரும்பி பார்க்காதேன்னு சொன்னதுனால திரும்பி பார்க்கல, ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தேன். கடைசியாக பார்த்தா நான் ஃபஸ்ட்டு வந்தேன். அப்போதான் வாழ்க்கையிலே தெரியுது, தம்பி அத்லெட்டிக் சாம்பியனாக இருந்தால் நமக்கும் ஓடுறது வரும், எனக்கு அப்போதான் தெரியும். அதுக்கப்புறம் ஷார்ட் புட்டு, நான் சொன்னேன் ஏதோ ஃப்ளூக்கில் ரன்னிங் ரேஸில் ஜெயிச்சிட்டேன், அதுக்காக ஷார்ட் புட்டில் நான் ஜெயிப்பேன்னு என்ன கணக்கு. அப்போ அவர் சொன்னார், நான் டெக்னிக் சொல்லித்தரேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற, நீ தான் சொன்ன ஜெயிக்க மாட்டேன், நீ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்க பத்தியா அப்படின்னு. இப்போ ஷார்ட் புட் வந்து நீ வந்து 45 டிகிரி ஆங்கிளில் போடு, இப்படி போடும்போது நிறைய டிஸ்டன்ஸ் போகும், நீ ரொம்ப ஹைட்டாவோ ரொம்ப லோவாக போட்டால் போகாது அப்படின்னு டெக்னிக்கலாக சொல்லி கொடுத்தாரு. ஷார்ட் புட்டில் ஃபஸ்ட்டு. டிஸ்கஸ் த்ரோ அதுவும் பண்ணு, அதுலேயும் ஃபஸ்ட்டு. கிட்டத்தட்ட 4-5 போட்டியில் நான் ஃபஸ்ட்டு. அந்த முகாம்லேயே இந்த ரன்னிங் கின்னிங் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு. இல்லை ஒன்று ஏதோ 1 2 செகண்ட் தேர்ட்லாம் வந்தேன் நான். அன்னைக்கு தான் வாழ்க்கையிலே தெரியுது, நமக்கும் ஓட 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 முடிஞ்சா ஓட முடியும், ஷார்ட் புட் போட முடியும், டிஸ்கஸ் போட முடியும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து எங்கள் ஸ்கூலில், நான் படித்த ஸ்கூலில் எல்லா போட்டியிலும் கலந்துக்கிட்டேன் நான். ரன்னிங்கில் நான் ஜெயிக்க முடியல, ஷார்ட் புட்டில் ஜெயித்தேன், டிஸ்கஸில் ஜெயித்தேன் 12th வரைக்கும்.
அப்போது நம்மளை சில விஷயங்கள் வந்து பிளாக் பண்ணுது. இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட் வந்து பிளாக் பண்ணுது நம்ம வளர்ச்சி. ஸோ நம்ம கிளியராக இருக்கும், ஓகேவா? இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட் வந்து மனுஷனை வீழ்த்துது, குரோத் மைண்ட் செட் வந்து நம்மளை உயர்த்துது. இப்போ உங்களுக்கு தெரியும், மகாபாரதத்தில் அம்பும் வில்லும் அப்படின்னு சொல்ல உடனே உலகத்தில் இருக்க எல்லாருமே டான்னு சொல்கிற ஒரே ஆன்சர் என்ன? அர்ஜுனா. ஏன் பாக்கி யாருக்கும் அம்பு வில்லும் கூட தெரியாதா? பஞ்ச பாண்டவர்களே பாக்கி 4 பேருக்கு கூட தெரியாதா? கௌரவர்கள் 100 பேருக்கு கூட தெரியாதா? ஏன் அர்ஜுனன் பேர் மட்டும் சொல்றாங்க? ஏன் சொல்றாங்கன்னா, அர்ஜுனன் வந்து குரு துரோணாச்சாரியர்கிட்ட கேட்பான், நான் வந்து அம்பும் வில்ல நம்பர் 1 ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்? அப்ப துரோணாச்சாரியர் ரொம்ப சிம்பிளா சொல்லுவார், அபியாஸ் அர்ஜுனா அபியாஸ். அபியாஸ்னா பிராக்டிஸ். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் பிராக்டிஸ், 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 பிராக்டிஸ். ஒருத்தர் 100 வாட்டி போடுறான்னா நீங்கள் 1000 வாட்டி விடுங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அதே மாதிரி ஒரு கேள்வி ப்ரூஸ்லி கிட்ட கேட்டாங்க, நீங்க கராட்டே சாம்பியன், அது எல்லாருக்கும் தெரியும், நீங்க பயப்படுற வேற ஏதாவது கராட்டே சாம்பியன் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு கராட்டில் 1000 ஸ்டெப் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க, புதுசு புதுசாக டெக்னிக் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நிறைய டெக்னிக் இருக்கணும் பற்றி எனக்கு பயமே கிடையாது. ஒரே ஒரு டெக்னிக் தான் தெரியும், அதில் அவர் மாஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அவன் மேலே பயம். ஏன்னா அதையே ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதில் வந்து PhD லெவலுக்கு போயிருப்பார். அவர் அந்த ஸ்டெப்பை மட்டும் பயன்படுத்தும் போது நான் அவர்கிட்ட ஜெயிக்கிறது கஷ்டம். என்ன விஷயம் அதுனா ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ். ஓகே, நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா ஃபிக்ஸட் மைண்ட் செட்டையும் க்ரோத் மைண்ட் செட்டை கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம எபிலிட்டியை பற்றி பிலீஃப் எப்படி இருக்கும்னா, இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட்டில் இருக்கவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸு, டேலண்ட் எல்லாம் வந்து ஒரு ஸ்டாட்டிக்கு, அதாவது ஃபிக்ஸ்டு, இதுக்கு மேலே நமக்கு வராது அப்படின்னு நினைப்பாங்க ஃபிக்ஸட் மைண்ட் செட் இருக்கவங்க. க்ரோத் மைண்ட் செட் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்டெலிஜென்ஸ், டேலண்ட் எல்லாம் வந்து எஃபர்ட் போட போட இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த சேலஞ்சஸ் இருக்குல்ல, இதை பற்றின வியூ பாயிண்ட் எப்படி இருக்கும்னா, ஃபிக்ஸட் மைண்ட் செட்டுக்காரங்களுக்கு வந்து எதுக்கு சேலஞ்செல்லாம் எடுத்து பண்ணி பார்க்கணும், சேலஞ்சே எடுக்க தேவையில்லை, எப்படி பண்ணாலும் அந்த தோக்க தான் போகிறேன், அதனால நான் சேலஞ்சு பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட்காரங்க. க்ரோத் மைண்ட் செட்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, வரக்கூடிய சவால்களை எடுத்து தான் ஆகணும், ஏன்னா அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னோட வளர்க்கறதுக்கான அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. இந்த ஃபெயிலியர் இருக்குல்ல, தோக்குறாங்கல்ல, இதை பற்றின ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னா, இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் தெரிஞ்சு போன விஷயம் தானே, எனக்கு எபிலிட்டி இல்லை அதனால தோக்குறேன் அப்படின்ற பார்வை அவங்களுக்கு இருக்கும். அதே இது க்ரோத் மைண்ட் செட் இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஃபெயிலியர் வந்து சக்ஸஸ்க்கான ஒரு படிக்கல், நான் நிறைய கற்றுக்கிறேன், நான் நாளைக்கு இம்ப்ரூவ் ஆகிடுவேன் அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு இருக்கும். இந்த முயற்சி பண்ணுறாங்களே, எஃபர்ட் போடுறாங்களே, இதை பற்றின விஷயம் வந்து ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, புதுசாக எஃபர்ட் போடுறதே வந்து வேஸ்ட்டு, ஏன்னா எனக்கு டேலண்டே இல்லை, டைம் வேஸ்ட்டுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதே க்ரோத் மைண்ட் செட் இருக்கவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு எஃபர்ட் போடுறது வந்து ரொம்ப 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 முக்கியம், அப்போ தான் நமக்கு க்ரோத்தும் சக்ஸஸும் வரும் அப்படின்னு நம்புவாங்க. இந்த கிரிட்டிசிசம் இருக்குல்ல, நம்ம பண்ணக்கூடிய வேலைக்கு யாராவது ஒரு மக்கள் வந்து ஒரு கருத்து சொல்லுவாங்களே, இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், அதாவது நமக்கு ஐடியா கொடுக்குற கிரிட்டிசிசம் வரைக்கும் அவங்க வந்து இக்னோர் பண்ணுவாங்க, தேவையில்லைன்ற மாதிரி விட்டுருவாங்க. ஓகேவா? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த க்ரோத் மைண்ட் செட்காரங்க வந்து இந்த கிரிட்டிசிசம் வந்து அவங்களோட முன்னேற்றத்துக்கு ஒரு டூலுன்ற மாதிரி பயன்படுத்திப்பாங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த இது மைண்ட் செட்டில் வரீங்க? ஃபிக்ஸட் மைண்ட் செட்லையா இல்லை க்ரோத் மைண்ட் செட்லையான்னு பாருங்கள். நீங்கள் க்ரோத் மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கும் ஃபிக்ஸட் மைண்ட் செட்டில் தான் இருக்கீங்கன்னா உடனே மாற்றுறதுக்கான டைம் வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கங்க, மாற்றிக்கிறதுக்கு ஆனால் முயற்சி எடுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.